அதிகாலை வலையொலி காட்சி நேயர்களுக்கு கல்பனா தர்மேந்திராவின் அன்பு வணக்கம். இது உங்கள் அதிகாலை வழங்கும் திருவள்ளுவரின் குறளும் குரலும். இன்னைக்கு நம்ம 552வது குறள் பார்க்குறோம். இந்த குறள், வேலோடு நின்றான் இடு வென்றது போலும் கோலோடு நின்றான் இரவு. அதாவது இந்த இரவு நேரத்துல பார்த்தோம் அப்படின்னா கள்வர்கள் எல்லாம் வேலை வச்சுக்கிட்டு வழிப்பறி செய்வாங்க. போற வரவங்க கிட்டெல்லாம் பொருள் இருக்கிற பொருள் எல்லாம் புடுங்கி வழிப்பறி செய்வாங்க இல்லையா? அப்ப அவங்க கையில வேலை வச்சுக்கிட்டு நடுராத்திரியில அந்த வேலையை பண்ணுவாங்க. அதன் மாதிரி அந்த கள்வர்களுக்கு ஒப்பாக யாரை திருவள்ளுவர் சொல்றாரு அப்படின்னா, குடிமக்களிடம் இருந்து முறைகேடாக பொருள்களை வசூலிக்கக்கூடிய அரசன் அந்த கள்வர்களுக்கு வேலோடு கையில் இருந்து வழிப்பறி செய்யும் கள்வருக்கு ஒப்பானவர் அப்படின்றதான் திருவள்ளுவர் இந்த குறள்ல ரொம்பவே அழகா சொல்லியிருக்காரு. வேலோடு நின்றான் இடு வென்றது போலும் கோலோடு நின்றான் இரவு அப்படின்னு. மீண்டும் ஒரு குறளில் சந்திப்போம். இது உங்கள் அதிகாலை வழங்கும் திருவள்ளுவரின் குறளும் குரலும். நன்றி.
குறளும் குரலும் உலகப் பொதுமறையாம் Thirukkural. காணத் தவறாதீர்கள் அன்பு நெஞ்சங்களே. ஒவ்வொரு நாளும் ஒரு திருக்குறளோடு உங்கள் அதிகாலையை உற்சாகமாக தொடங்குங்கள். நன்றி.